வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ்ல ஒரு சூப்பரான வண்டி Hyundai Eon ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். மார்க்கெட்ல இந்த பிரைஸுக்கு நல்லா நோட், இந்த பிரைஸ் கிடைக்காது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தாராபுரம் நம்பருங்க. ரெண்டு ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மேனுஃபேக்சர், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், நாலு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன் இருக்கு. ஏசி, பாசிங், பவுண்டோ, சென்ட்ரல் எல்லாமே வந்துருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். Cut mat, noodles mat, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க. கம்பெனியோட வர சீட் கவர், அது போக மியூசிக் பிளேயர் கம்பெனியோட வருதுங்க. டிஎன் எழுபத்தி எட்டு தாராபுரம் நம்பருங்க. யூ பதினேழு எண்பத்தேழு நம்பரோட ஃபேன்சி நம்பராக வந்திருக்கு. வண்டியில் ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பாடி லைன் இருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் ஆச்சு. ஃப்ரண்ட் ரெண்டு புதுசு, பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷன் இருக்கு. சீல்டு இன்ஜின், இன்ன வரைக்கும் ஓப்பன் பண்ணாத இன்ஜினுங்க. ஆமன் பேட்டரி போட்டிருக்காங்க. பேனட், டோர், டிக்கி எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒரிஜினல் பாடி லைனில் ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கு. கிளாஸ்ல இருந்து எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கரண்ட் இருக்கு. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி எடுக்கணுமா? வெறும் கையோட வாங்க. வரும்போது கூட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்க சிபில் மட்டும் வச்சுட்டு வாங்க. இந்த வண்டி நீங்க பை பண்ணீங்களா ரெண்டு லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சம் ரூபாய் லோனே வாங்கி கொடுத்துலாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்து இந்த மாதிரி லோ பட்ஜெட் வந்துட்டே இருக்கும். மார்க்கெட் பிரைஸோட நம்ம பிரைஸ் எனக்கு பெஸ்ட்டா இருக்குங்க.